வித்யா, இன்னைக்கு என்ன துவையல் அரைக்கிற?
சொல்லுங்கம்மா. இஞ்சி துவையல் அரைக்கவா?
ஏன் மாங்காய் இருக்க, மாங்காய் வச்சு துவையறேன்.
சரிங்கம்மா, மாங்காய் துவையல் அரைக்கிறேன்.
ஆ.
இப்போ வணக்கம். நம்ம இப்போ வந்து மாங்காய் துவையலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். மாங்காய் துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றது. மாங்காய் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். ஒட்டு மாங்காய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும், வேறு எந்த மாங்காவும் நல்லா இருக்காது. மாங்காய் ஒரு 25 பக்கத்தில் நான் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா நாங்கள் காரம் கூட சாப்பிடுவோம், அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் வச்சுக்கோங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு கப்பு தேங்காய் துருவல். வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், தாளிக்க கடுகு, கருவேப்பிலை, உப்பு தேவைக்கேற்ப. இது வந்து நம்ம மாங்காய் துவையலுக்கு தேவையான பொருட்கள். இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மாங்காய் துவையலுக்கு வந்து எண்ணெய் சட்டியில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் இந்த பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடணும். பச்சை மிளகா மட்டும் எப்பவுமே கட் பண்ணி போட்டுடணும், இல்லைன்னா வெடிக்கும். இதை வதங்கட்டும். நம்ம வதங்கி முடிச்சோடனே மேலெல்லாம் ஒயிட் கலராக வரணும் பச்சை மிளகாலாம், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அடுத்து மாங்காய் வதக்கணும். பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு இந்த அளவுக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து மாங்காய் போட்டுடணும். மாங்காய் வந்து இந்த மாதிரி செத்தி வச்சுருக்கோம். இந்த மாதிரி செத்தி வச்சதை எடுத்து இப்போ போட்டு இதை நல்லா வதக்கிடணும். இதை வதக்கிட்டு அப்படியே எடுத்து அரைக்க வேண்டியது தான். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு தேங்காய் வச்சு அரைச்சிடணும். இப்போ வந்து நம்ம மாங்காய் வந்து மாங்காவும் பச்சை மிளகாவும் மிக்சியில் போட்டு எடுத்துட்டோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதையும் போட்டு அப்படியே மிக்சியில் அரைச்சிடணும். நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா தேங்காவும் போட்டுடலாம். ஒரு முடி தேவைக்கேற்ப நல்லாயிருக்கும் இந்த மாங்காய் துவையல். இப்போ இந்த துவையல் பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிடலாம். பாத்திரம் மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு ரெண்டு கருவேப்பிலை போட்டு ரெடி. மாங்காய் துவையலில் கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளித்து கொட்டினா போதும். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாங்காய் துவையல் முடிஞ்சிருச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
மாங்காய் துவையல் சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணும் துவையல். ரெண்டாவது வந்து இந்த இதுக்கு வந்து எனக்கு பிடிச்சது வந்து சாம்பார். எந்த சாம்பார்னாலும் நல்லாயிருக்கும், தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் சாம்பார்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாங்காய் துவையலுக்கு எனக்கு பிடிச்சது வந்து சாம்பார் தொட்டு சாப்பிடுவேன். இல்லைன்னா வடகம், அப்பளம் இதெல்லாமே நல்லா தான் இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொறுமையாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.